உடல் உவகை.
இல்லை தவறவர்க்கு ஆயினும் ஊடுதல் வல்லது அவர் அளிக்குமாறு. ஊடலின் தோன்றும் சிறு துணி நல்லளி வாடினும் பாடு பெறும். புலத்தலின் புத்தேள் நாடுண்டோ நிலத்தொடு நீரியைந்த நாரகத்து. புள்ளிவிடா புலவியுள் தோன்றுமென் உள்ளம் உடைக்கும் படை.
தவறிலர் ஆயினும் தாம் வீழ்வார், தவறிலர் ஆயினும் தாம் வீழ்வார். மென்தோள் அகரலின் நாங்கொன்று உடைத்து உணவினும் உண்டது அறல் இனிது காமம் புணர்தலின் ஊடல் இனிது. உடலில் தோற்றவர் வென்றார், உடலில் தோற்றவர் வென்றார், அது மண்ணும் கூடலில் காணப்படும். ஊடி பெருகுவம் கொல்லோ நுதல் வயற்ப கூடலில் தோன்றிய உப்பு. உடுக மன்னோ ஒளியிழையாம் இறப்ப நீடுக மன்னோ இரா. ஊடுதல் காமத்திற்கு இன்பம் அதற்கின்பம் கூடி முயங்க பெறின். அதற்கின்பம் கூடி முயங்க பெறின். அதற்கின்பம் கூடி முயங்க பெறின்.
காதலரிடம் பிழை இல்லையாயினும் அவர் காதல் அன்பே ஊடுதலை ஊக்குவிக்கின்றது. ஊடலால் உண்டாகும் சிறு வெறுப்பினால் காதலர் அன்பு சிறிது குறையினும் பின்னர் பெருமை தரும். ஒற்றுமையுடைய காதலரிடம் ஊடுவது போல பேரின்பம் வானுலகிலும் இல்லை. காதலரை அணைத்து பின் விடாமைக்குக் காரணம் என் ஊடலை அழிக்கும் தலைவரின் பணிவும் பனிமொழியுமாம்.
தவறு இல்லாராயினும் காதலியின் மென்தோள் நீங்குதலால் ஊடுதல் காமத்திற்கு இன்பம். உண்பதினும் முன் உண்ட உணவு செரித்தல் இன்பம். காமத்திற்கு கூடலினும் ஊடல் இன்பம் தரும்.
காமம் நுகர்ந்த இருவருள் ஊடலில் தோற்றவரே வென்றவர். இது புணர்ச்சியின் போதே தெரியும். வியர்க்கும் வரை தலைவியுடன் கூடி பெற்ற இன்பத்தை மற்றும் ஒருமுறை இவள் கூடி பெறக்கூடுமோ? இவள் இன்னும் ஊடுவாளாக. அதனை வேண்டி நிற்பதன் பொருட்டு இவ்விரவு விடியாது நீளுக. காம இன்பமாவது காதலர் தம்முள் ஊடுதல். அவ்வூடலுக்கு பேரின்பம் அதனை விலக்கிக் கூடுதல்.